வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். புது குடித்தனம் வந்ததிலிருந்து முத்து தலைகீழாக மாறிவிட்டான். வாராத தலைமுடியை வாரி வாரி சீவினான். போடாத புது புது ஃபேஷன் சட்டைகளை மடிப்பு களையாமல் போடத் தொடங்கினான். தூக்கிய காலரை இறக்குவதில்லை. அவசர அவசரமாக வயிற்றுக்கு அள்ளி போட்டுக்கொண்டு 10 நிமிடம் முன்னாடியே வாசலில் வந்து நின்றான். தொட்டால் கிளம்பும் மோட்டார் சைக்கிளை உதை உதை என்று உதைத்து வாசலில் நிற்கும் நேரத்தை நீட்டித்தான். அம்மா மதிக்கு அவன் போக்கு ஆரம்பத்தில் புரிபடவில்லைதான். எதிலும் சவசவ என்றிருப்பவன் இப்போதெல்லாம் சுறுசுறுவென்றிருப்பது அவளுக்கு ஆச்சரியத்தையே தந்தது. அவனை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினாள். முத்து இந்த மாற்றங்களுக்கு எதிர் வீட்டிற்கு புதியதாக குடிவந்த கணவன் மனைவி காரணம் அல்ல, அவர்களோடு வந்திருக்கும் அழகு மகள்தான். சின்ன வயது என்றால் மட்டும் போதாது, சிங்கார உருவம், கல்லூரி படிப்பை முடித்திருக்க வேண்டும். அவளுடைய கல்யாணத்திற்கு வரன் பார்க்கும் படலம் நடந்தாலும் ஆச்சரியமில்லை. முத்து அவள் பார்க்கிறாளோ இல்லையோ, இவன் அவளை தவிர வேறு யாரையுமே பார்ப்பதில்லை. காலை மாலை எந்நேரமும் வாசல் கேட்டுக்கு முன்னால் நாய் டாமியை கொஞ்சம் சாக்கிலாவது நேரத்தை செலவழித்தான். பகல் நேரத்தில் பாழை போன ஆபீஸ்க்கு போய் தொலைய வேண்டியிருந்தது. 3 மாதங்கள் இப்படியே ஓடின. முத்து முள்ளில் நிற்பது போன்று தவித்தான். இதுதான் காதல் என்பது அவனுக்கு புரிய வேண்டியதை விட அதிகமாக புரிந்தது. ஆனால் அதை அவளுக்கு எப்படி உணர்த்துவது? தன்னை ஏறெடுத்தும் பார்க்காத அவளுடைய மனதை எப்படி தெரிந்து கொள்வது? துணிவான முடிவுக்கு வந்தான். நேரடியாக அந்த பெண்ணை அல்ல, அவளை பெற்றெடுத்த தந்தையிடமே கேட்டு விடுவது என முடிவெடுத்தான். ஒரு சமயம் அந்த பெண் விரும்பி பெற்றோர்கள் மறுத்துவிட்டால் கடைசியில் குழப்பங்கள் வருவதை அவன் விரும்பவில்லை. எதிர்பாராத விருந்தாளியாக நுழைந்த முத்து முதலில் வரவேற்றவள் அதே பெண், முத்துவின் மானசீக காதலி. ஆனால் அவள் பேசவில்லை. சைகை காட்டினாள். சோஃபாவை காட்டி உட்காரச் சொன்னாள். முத்துக்கு மூளை வேலை செய்யவில்லை. தன் காதலி ஊமையா? ஹாலுக்குள் நுழைந்தார் அந்த பெண்ணின் அப்பா. இவ என் பெண் ஆனந்தி, பிறவிலேயே ஊமை. அவளோட மாமா அமெரிக்காவில் இருக்கான். ஊமைன்னு தெரிஞ்சும் அவளை விரும்பி அடுத்த மாதம் கல்யாணம் செய்துக்கிறான். என் கதையே பேசிகிட்டு இருக்கேனே, உங்களுக்கு என்ன வேணும்? அவர் பேசி முடிக்கவில்லை. முத்துக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. பேச முடியவில்லை. பேசா மடந்தை. அவள் ஊமை என்று தெரிந்தும் அவளை மணக்க ஒரு இளைஞன் எவ்வளவு பெரிய தியாகம். முன்பின் தெரியாத ஒரு பெண்ணின் அழகில் மட்டும் மயங்கி அவளை சொந்தமாக்க முனைந்த தன்னை அவளுடைய குறைகளை தெரிந்து அவளுக்கு வாழ்வளிக்க முன்வந்த அந்த இளைஞனோடு ஒப்பிட்டு பார்க்க கூட முத்து விரும்பவில்லை.
நான் ஒரு நிதி நிறுவனத்தில் எக்ஸிக்யூட்டிவ். எங்கள் கம்பெனிக்கு உங்ககிட்ட டெபாசிட் கேட்கலான்னு வந்தேன். நான் மறுபடி இன்னொரு நாள் வரேன். தட்டு தடுமாறி பேசிய முத்து தட்டு தடுமாறியே நடந்து வெளியே வந்தான். எதிர் வீட்டு வாசற்படியில் நின்று கொண்டு எல்லா காட்சிகளையும் பார்த்து கொண்டிருந்தாள் முத்துவின் அம்மா மதி. அவளிடமிருந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு வெளியானது. முத்துக்கு முறைப்பெண் இருப்பதையும் எதிர் வீட்டு பெண்ணை அவன் நினைத்து உருகுவதையும் முத்து மனம் மாற வழிகாட்டுங்கள் என்று எதிர் வீட்டுக்காரரிடமே அவள் முறையிட்டதையும் முத்து கடைசி வரை தெரிந்து கொள்ள முடியாது. வாயாடி ஆனந்தியை பேசாத பெண்ணாக காட்டி முறைப்பெண் ராணிக்கு உயிர் பிச்சை தந்த எதிர் வீட்டுக்காரர் மறுநாளே வேலை மாறி பம்பாய்க்கு போய்விட்டார் குடும்பத்துடன். மாமா பெண் ராணியை முறைப்படி பெண் பார்க்க கிளம்பினான் முத்து மங்களம் கிராமத்தை நோக்கி. பாவம் ஆனந்தி என்று மட்டும் அவன் உள் மனது பரிவுடன் முனகிக் கொண்டிருந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.